பொதுவாகவே பரணி அப்படின்னா தரணி ஆளுங்கிற ஒரு தத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் பரணியில் பிறந்த எல்லோருமே தரணி ஆள முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. எந்த மாதிரி, அதாவது பரணியில் பிறந்த நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்தையாவது தலைமை தாங்க முடியும் ஒன்று, அல்லது இருக்கிற கிராமத்தில் வந்து ஊர் தலைவராக அல்லது பஞ்சாயத்து தலைவராக அல்லது ஒரு கவுன்சிலராக அல்லது உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து ஒரு எம்எல்ஏ சம்மந்தப்பட்ட, எம்பி சம்மந்தப்பட்ட, மந்திரி சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை அதிகாரமாக ஆளக்கூடிய தகுதி இந்த பரணிக்குத்தான் மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த வகையில் பரணியில் பிறந்த எல்லோருக்குமே இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவங்கவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய யோகத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரியான பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த பரணியில் பிறந்த உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது, அதாவது பார்த்த இடத்துலெல்லாம் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்ம மனசார வேண்டிக்கிறோம், நமஸ்காரம் பண்ணுறோம். இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்கலை, இல்லை கடன் பிரச்சனை தீரல, அல்லது கல்யாணம் ஆகலை, அல்லது கல்யாண வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு அவங்கவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்கவங்க வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடம் அல்லது குறை அல்லது கவலைகள் இருக்குது இல்லையா? நல்லவராக இருந்து கூட நல்ல வாழ்க்கை அமையாம கவலைப்படுகிற ஒரு சில பேருக்கு நட்சத்திரப்படி வணங்கக்கூடிய தெய்வங்கள் நிச்சயமாக அச்சாரமாக இந்த உலகத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையா இருந்துட்டு இருக்குது. அந்த உண்மை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நன்மையாக பார்க்கும் பொழுது பரணியில் பிறந்த நீங்க, அதாவது துர்கா தேவி சம்பந்தப்பட்ட துர்கா தேவியை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாகவே இருந்துட்டு இருக்கும். துர்கா தேவியை வந்து ராகு காலத்துல வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா தாராளமாக வழிபாடு வச்சுக்கலாம்.